Welcome to Uma samayal. நான் இப்போ ரவா இட்லி பண்ண போகிறேன். அதுக்கு இந்த கப்பால் 2 ரவை எடுத்து இதை பவுலில் வச்சுருக்கேன். அதுக்கு இந்த கப்பாலேயே ஒன்று தயிர், 2 ரவை ஒரு தயிர், கேரட்டு திருவி வச்சுருக்கேன். இதெல்லாம் அளவு இல்லை, அவ இஷ்டம். வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கியிருக்கேன், 4 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கேன், முந்திரி தேவையான அளவு. அப்புறம் தாளிக்க ஆயில் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் தாளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை மேலே போட இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு சால்ட்டு. இப்போ ரவா இட்லி பண்ண அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன் முந்திரி வறுத்துக்கிறதுக்கு. இப்போ 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். அந்த நெய் இருக்குது இதில் கொஞ்சம், அதுலேயே விட்டுக்கிறேன். ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போடுறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இப்போ வெங்காயம் போடுறேன். பொடியாக நறுக்கினா பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போடுறேன். கேரட் போடுறேன். இப்போ துருவி வச்ச ஒரு துண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி துருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். சால்ட்டு, பெருங்காயம், எடுத்து வச்ச ரவையை போட்டுறேன். 2 கப்பு, 1 கப் தயிர், 2 கப்பு ரவை. அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் ரவை கொஞ்சம் லேசாக ரோஸ்ட் ஆகிற மாதிரி வரைக்கும் சிம்மில் வைக்கணும், இல்லைன்னா கருகி போயிடும்.
5 நிமிஷம். இப்போ வறுத்த ரவை நல்லா ஆறிடுச்சு. ஒரு பிஞ்சு சோடா, சமையல் சோடா போடுறேன். இதை எடுத்து வச்ச தயிரையும் போட்டுடுறேன். கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். இப்படி நல்லா கலந்த அப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். எல்லாம் இழுத்து கெட்டியாகிடும். அப்புறமா லிக்விட் பண்ணிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி வாக்குற அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு எவ்வளோ கூட குறைச்சி வேணுன்னா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேணும்னா பார்த்து. இதை நல்லா கலந்துட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ரவை தயிர் போட்டு ஊற வச்சு 5 நிமிஷம் ஆயிடுது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி பதத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும், ஒரே அடியாக விடக்கூடாது. இப்போ தண்ணி ஊற்றி இந்த லிக்விட் பதத்தில் வச்சுருக்கேன். இதுவே இன்னொரு 15 நிமிஷம் இருக்கட்டும், இன்னும் கெட்டியாகிடும். வேணா அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ மூடி வச்சுட்றேன். ஒரு 15 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். தண்ணி ஊற்றி கலரி 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த திக்னஸுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சமாக விட்டுக்கிறேன். ரொம்ப திக்காக இருந்தாலும் இட்லி ரொம்ப கல் மாதிரி இருக்கும். வறுத்த முந்திரியை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று டெக்கரேஷனுக்கு வச்சுருக்கேன். அது மேலேயே இந்த ரவாயை, கலந்த ரவாயை போட்டுடலாம். முக்கா முக்கா விட்டால் போதும், பெருசாகிடும். இப்போ ரவா இட்லியே எல்லா இட்லி தட்டிலையும் ஊற்றிட்டேன். மூடி வைக்கிறேன். ஆவியில் வேக வச்சுட்டு 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். சுவையான ரவா இட்லி ரெடி. அதுக்கு தொட்டுக்க பாம்பே சட்னி பண்ணியிருக்கேன்.